விசாலமான நடிகருடன் பாடகி நடிகை ரகசிய திருமணமா? கோலிவுட்டில் பரபரப்பு. விசாலமான நடிகரும் பின்னணி பாடகி நடிகை ஒருவரும் ரகசிய திருமணம் செய்து கொண்டதாக கோலிவுட்டில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. விசாலமான நடிகரும் உயரமான பாடகி நடிகையும் தற்போது ஒரு படத்தில் சேர்ந்து நடித்து வருகிறார்கள். இந்த படத்தின் படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கையில், திடீரென இருவரும் சேர்ந்து கோயிலுக்கு சென்று மாலையும் கழுத்துமாக நின்று எடுத்துக்கொண்ட போட்டோ ஒன்று சமூக வலைதளத்தில் வைரலாக பரவியது. இதையடுத்து இருவரும் ரகசிய திருமணம் செய்து கொண்டதாக தகவல்கள் பரவியது. இது குறித்து படக்குழுவினரிடம் விசாரித்த போது, இருவரும் கோயிலில் தரிசிக்கவே சென்றதாகவும், அப்போது கோவில் நிர்வாகிகள் இவர்களுக்கு மாலை அணிவித்ததாகவும் கூறுகிறார்கள். நடிகை ஏற்கனவே இசையமைப்பாளருடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டு பிரபலமானவர். அதேபோல் நடிகரும் லட்சுமிகரமான நடிகையுடன் சேர்ந்து வாழ்வதாக கிசுகிசுக்கப்பட்டவர். இருவரும் திருமணம் செய்து கொண்டதாக வெளிவந்த செய்தியை அறிந்ததும் கோலிவுட் வட்டாரமே கொஞ்சம் அதிர்ந்துதான் போனதாம்.